எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஆஷாட நவராத்திரி இரண்டாம் நாளுக்குரிய அர்ச்சனை பொருள், நிவேதனம், நிறம், சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எல்லாமே பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோவில் ஆஷாட நவராத்திரியை பற்றியும் முதல் நாளுக்குரிய அர்ச்சனை பொருள், நிவேதனம், நிறம், சொல்ல வேண்டிய ஸ்லோகம் எல்லாமே நான் டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன். சப்போஸ் நீங்கள் இது வரைக்கும் செக் பண்ணலைன்னா கண்டிப்பாக அந்த வீடியோவோட லிங்க்கை நான் இந்த பதிவுக்கு கீழே கொடுக்குறேன், எல்லாரும் தவறாமல் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாளை, அதாவது இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு எப்படி அர்ச்சனை பண்ணணும் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நாளைக்கு வந்து அம்பாளுக்கு விரலி மஞ்சளால் நம்ம வந்து அர்ச்சனை செய்யலாம். அதாவது அம்பாளுக்கு வந்து அஷ்டோத்திரம், சகஸ்ரநாமம் அல்லது வாராகி மாலை, லலிதா சகஸ்ரநாமம், ஸோ இந்த மாதிரி நம்ம அம்பாள் மேலே என்ன ஸ்லோகம் வேணாலும் வந்து பாராயணம் பண்ணி பூஜை பண்ணலாம். அப்படி நமக்கு அதெல்லாம் பண்ணுறதுக்கு முடியல அப்படின்னா நான் வந்து டிஸ்பிளேல ஒரு ஸ்லோகம் ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு தரம் சொல்லி விரலி மஞ்சளால் அம்பாளுக்கு அர்ச்சனை செய்து லெமன் சாதம் வந்து நிவேதனமாக வச்சு மஞ்சள் கலர் வஸ்திரம் வந்து சாத்தி அம்பால வழிபாடு செய்யலாம். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் வாராகி சன்னதியில் இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களும் விசேஷமான பூஜைகள் நடக்கும். அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பார்க்கறதுக்கு கண் கோடி வேண்டும். நாளைக்கு வந்து மஞ்சள் நிற வஸ்திரம் சாத்தி தான் வந்து வழிபாடுகள் பூஜைகள்லாம் வந்து செய்வா. ஸோ ஓம் ஐம் க்ளௌம் மங்களாயை ஸ்ரீ வாராகி நமோ நமக. ஸோ இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். அதோடைய மீனிங் எல்லாமே நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். இதில் ஓம் அப்படிங்கிறது பிரணவ மந்திரம், ஐம் க்ளௌம் ரெண்டுமே வந்து பீஜாட்சர மந்திரங்கள். ஸோ வாராகி தேவியை நம்ம வந்து வணங்குறோம். அதாவது துஷ்ட சக்திகள் எல்லாம் வந்து அம்பாள் வந்து முறியடிச்சிருவா. அதே மாதிரி மங்களகரமான வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். அம்பாளுக்கு விரலி மஞ்சளால் இந்த மாதிரி அர்ச்சனை செய்து நம்ம வழிபாடுகள் செய்யறதுனால மங்களகரமான வாழ்வு அமையும், சௌமாங்கல்யம் கிடைக்கும், தரித்திரம் விலகும். இப்போ ஆஷாட நவராத்திரி இரண்டாம் நாளுக்குரிய ஸ்லோகம் பார்க்கலாம். ஓம் ஐம் க்ளௌம் மங்களாயி ஸ்ரீ வாராகியை நமோ நமக. இந்த ஸ்லோகத்தை நூற்றி எட்டு முறை ஒரு ஒரு தடவையும் சொல்லும் பொழுது விரலி மஞ்சளால் அர்ச்சனை செய்து அம்பாளை வழிபாடு செய்யலாம். நம்ம அம்பாளுக்கு மாம்பழ நிறம், அதாவது மஞ்சள் நிறத்தில் வஸ்திரம் சாத்தி லெமன் சாதம் வந்து நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றிய உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பாக கமெண்ட் செஷனில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.